பாமகவில் நடைபெறும் குழப்பங்களுக்கு திமுக தான் காரணம் என்று அன்புமணி கூறிய நிலையில் இது கடந்த கடந்தெடுத்த பொய் என ராமதாஸ் மறுப்பு தெரிவித்துள்ளார். இருவரின் கருத்துக்களையும் இப்போது காணலாம்.
சூழ்ச்சிகள் செய்து நம்மை போன்ற கட்சிகளை குழப்பம் செய்து அதை எப்படியாவது பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே திமுக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சி நிச்சயமாக வீணாக வரும். நம்ம கட்சியை பலவீனப்படுத்துவதற்கு சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதோ நடக்கிற குழப்பத்திற்கு ஐயாவோ நானோ மற்ற யாருமே இல்லை. இதற்கு யார் வில்லன்னா திமுக தான் வில்லன்.
அதாவது அப்பட்டமான பொய், கடைந்தெடுத்த பொய், அப்பட்டமான பொய். போதும்பா.